மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். தெய்வ திருமணம் பகுதியில் அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. சகோதர சகோதரிகளே அப்படின்னு சிக்காகோவில் அப்படியே முழங்கினார் நம்முடைய விவேகானந்தர். அவரை நமக்கு கொடுத்தது யார்? ராமகிருஷ்ண பரமஹம்சரும் சாரதை அன்னையும் தானே. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இருக்கும் அருளாளர்களின் அந்த சங்கமத்தை தான் இந்த தெய்வ திருமணத்தில் பேசுகின்றோம். திருமணம் என்பது பாத்தீங்கன்னா அதாவது லௌகீகமாகத்தான் இருக்க வேண்டுமானா இல்லை, அது ஒரு கமிட்மெண்ட், அது வேற ஒரு காரணத்திற்கும் இருக்கலாம் அப்படின்ற ஒரு மாபெரும் வாழ்வினை வாழ்ந்தவர்கள் அந்த இருவரும். அதாவது இங்கே அபிராம பட்டர் மாதிரி அந்த ஆஹ் கல்கட்டா அது மாதிரி மாகாணங்கள்ல இருந்த அந்த ராமகிருஷ்ண ப பரமஹம்சர் காளி பக்தராக இருந்தார் அப்படின்றத நம்ம பார்த்தோம். அடுத்து பெண்களுக்கு பக்தி செலுத்த வேண்டும் என்றால் பெண்களுக்குனே ஒரு பிரச்சனை, அவர்களுடைய உடல் அழகு எல்லாமே பிரச்சனை. உதாரணம் அவ்வை, அவ்வைன்னு சொல்ல மாட்டோம், அவ்வை பாட்டின்னு சொல்லுவோம். ஏன் அவ்வை எப்பொழுது அந்த திருமணம் வேண்டாம் துறவரம் வேண்டும் என்று கேட்டாரோ, பொதுவாக நாம எல்லாருமே வயதானாலும் இளமையா தன்னை காமிச்சுக்கணும் தானே நம்ம நினைப்போம். ஆனா பாருங்க, ரொம்ப இளமையாக இருந்த அவ்வை தன்னை முதுமை கோலத்தில் காண்பித்துக் கொள்ள நினைத்தார். முதுமையை வரமாக விநாயகப் பெருமானிடம் கேட்டார். அப்ப ஒரு துறவரம் ஒரு பெண்ணானவள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால் அதற்கு ரொம்பவே இடையூறாக இருப்பது இளமை, அழகு. அப்ப அவ்வை பாட்டி என்ன எந்த ஒன்றை வரமாக பெற்றால் எனக்கு முதுமையை கொடு இறைவா. அடுத்தது காரைக்கால் அம்மையார், அவர் தன்னை பேயாக மாற்றிக்கொண்டார். பேய் மாதிரி இருப்பாங்க சில பெண்கள்னு நம்ம ஏதாவது பரிகசிக்கலாம், ஆனா தன்னை பேயாக விரும்பி மாற்றிக்கொண்டார். ஏன்? இந்த உடல் அழகு இளமையெல்லாம் இருந்தா என்னை யாராவது வேற எதுக்காவது வந்து கேட்பார்கள், என்ன உன்னுடைய கணவன் உன்னை விட்டு பிரிந்து விட்டானாமே, நீ என்னை திருமணம் செய்து கொள்கிறாயா, இவ்வளவு அழகாக இருக்கிறாயே, இளமையாக இருக்கிறாளே, இது ஐயோ இதெல்லாம் எனக்கு வேண்டாம், இறைவன் தான் வேணும், அதற்கு என்னை பேயாக மாற்றிவிடு என காரைக்கால் அம்மையார் கேட்டுக்கொண்டார். அப்படி ஔவையும் காரைக்கால் அம்மையாரும் முதுமையையும் பேயென வாழ்வதையும் ஒரு வரமாக பெற்றிருக்கின்றார்கள். அப்போ ஒரு பெண்ணானவள் துறவியாக இருக்க வேண்டும் என்றால் ஆண்கள் துறவியாக இருப்பதை விட பல பல சவால்களை அவர்கள் சந்திக்க வேண்டும். அதுதான் உண்மை. ஆண்கள் துறவியாக இருந்தால் இது மாதிரி பித்தர் இந்த மாதிரி தான் பேர் கிடைக்கும், வேறு எந்த பேரும் கிடைக்காது. ஆனால் பெண்கள் துறவி என்றால் பலவித இடையூறுகளும் அந்த வாழ்க்கையில் வரும். ஒரு முறை ராமகிருஷ்ணருடைய அந்த ஒரு அதீத பக்திக்கு என்ன ஒரு சான்றுனா, பெண்கள் அனைவரையும் அவர் காளி மாதா அம்பிகே அம்பிகேன்னு வணங்குவார்னு சொன்னோம் இல்லையா. ஒரு நாள் வீதியில் கணிகையர் ஒருத்தி சென்று கொண்டிருந்தாள். கணிகையர் என்றால் தவறான தொழிலை செய்யும் ஒரு பெண்மணி.
அந்த பெண்மணியை பார்த்து ஊரே ஒதுக்குவார்களாம் அந்த பெண்மணியை. ஆனால் ராமகிருஷ்ண பரமஹம்சர் சாஷ்டாங்கமா அவ காலில் விழுந்து காளினார். இதுதான் பற்றற்ற நிலை. கணிகை பெண்ணை பார்த்து கூட உனக்கு காளியாக இருக்கிறாள் என்றால் அப்ப உன்னுடைய மனதில் எந்த ஒரு பாகுபாடோ வேறுபாடோ கிடையாது. அனைத்து பெண் தெய்வமும் பராசக்தியினுடைய ரூபம் என்று காணும் அற்புத மனநிலைதான் ராமகிருஷ்ண பரமஹம்சருக்கு. காலத்தினால் இப்ப பாத்தீங்கன்னா அந்த குழந்தை அஞ்சு வயசு இருக்கும் பொழுதே கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அந்த காலத்துல அந்த பால்ய விவாகம் அப்படின்றது ரொம்பவே சாதாரணமா இருந்தது. சொல்ல போனா இளங்கோவடிகளுடைய கண்ணகியினுடைய திருமணம் கூட பன்னெண்டு வயசுலதான் நடந்திருக்கு. ஆனா சாரதா தேவியினுடைய திருமணம் என்பது ஐந்து வயதில் நடந்திருக்கிறது. ஐந்து வயது குழந்தைக்கு இப்படி ஒரு வரன் இருக்குன்னு கேட்டு வந்து அந்த பெற்றோர்களும் ரொம்ப நல்ல பையனா அப்படின்னு சொல்லிட்டு பக்தியோடு இருக்கும் பையன் அப்படின்னு சொல்லிட்டு ராமகிருஷ்ண பரமஹம்சருக்கும் சாரதைக்கும் திருமணம் செய்திருக்கிறார்கள். இதுதான் அந்த திருமணம்ன்ற வைபவம். பொதுவா திருமணம்ன்ற வைபவம் தான் சுவாரஸ்யமா இருக்கும். ஆனா இவர்களுடைய வரலாற்றில் திருமணத்திற்கு பிறகு அவர்கள் எப்படி அந்த சத்திய பிரமாணம் எடுத்து சேர்ந்தார்களோ அந்த வாழ்க்கையை அவர்கள் இல்லறத்தில் துறவரம் கண்டு வாழ்ந்திருக்கிறார்கள். அப்படியும் நம்ம கற்றுக்கொள்ள வேண்டும். திருமணத்தோட திருமணத்தோட நம்ம நிறுத்திடுவோம். சில திரைப்படங்கள்லாம் பாத்தீங்கன்னா பெரிய திரை திரைப்படமா இருக்கும். ஆனா கதாநாயகனும் கதாநாயகியும் கல்யாணம் பண்ணிட்ட உடனே சுபம்னு போட்டுரும். அதுக்கு பிறகு அவர்கள் எப்படி வாழ்கிறார்கள், அதுக்கப்புறம் அவங்களால வாழ முடிஞ்சுதா, அப்படி நிறைய விஷயம் தெரியாது. ஆனால் தெய்வ திருமணத்தில் நாம் சொல்லிக் கொண்டிருக்கும் இந்த திருமணம் என்பது திருமணத்திற்கு பின், திருமணத்திற்கு முன்னுன்ற மாதிரி திருமணத்திற்கு பின் எப்படி வாழ வேண்டும் என்று உலகத்திற்கே கத்துக் கொடுத்த ஒரு அற்புதமான ஒரு திருமண வைபவம் தான் இந்த திருமணம். அந்த திருமணத்திற்கே எப்படி அந்த சாரதையை அழைத்து வருகிறார்களாம். ஒரு சின்ன மன மேல உட்கார வச்சு, குட்டி பொண்ணு தானங்க, ஒரு அஞ்சு வயசு குழந்தைக்கு கல்யாணம். நம்ம வீட்டு குழந்தைக்கு யாராவதுக்கு கல்யாணம்னா அழகா சுட்டி ஒட்டியானம் இதெல்லாம் கட்டுவோம். ஆனா அப்படி கட்டி ஒரு சின்ன குழந்தையை மனம் வந்து ஒரு பெரிய அருளாளருக்கு கொடுக்கின்றோன்ற நிலையெல்லாம் அவர்களுக்கு தெரியாது. ஆனால் தெய்வ சங்கல்பம் அது மாதிரி அந்த சாரதைக்கும் ராமகிருஷ்ண பரமஹம்சருக்கும் திருமணம் செய்து வைக்கிறார்கள். சாரதே சாரதே வித்யாதாயினி தயானிதே சாரதே சாரதே வித்யாதாயினி தயானிதே சாரதே சாரதே. அப்படி சரஸ்வதியும் பிரம்மனும் ஒரு திருவிளையாடல் நடந்திருக்கும். எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆதிசங்கரருடைய வரலாற்று. சரஸ்வதி தேவி சரசவாணி என்ற நாமத்தில் இருந்திருப்பாள். பிரம்மதேவன் மண்டனமிஸ்ரர் அப்படின்ற பெயர்ல இருந்திருப்பார். அவருக்கும் சங்கரருக்கும் போட்டி நடக்கும். அதுல பல வித்தைகளை கற்ற அந்த மனைவியாக இருந்த சரசவாணி நடுவர். அந்த காலத்துல பாருங்க, பெண்கள் எவ்வளவு படித்திருக்கின்றார்கள். நடுவராக இன்று பல பெண்களும் இருக்கிறார்கள்னா முன்னாடியே சரஸ்வதி அப்படி வாழ்ந்து காமிச்சிருக்கா. அப்படி சரசவாணி அவ்வளவு நிறைந்த ஞானம் படைத்தவள் நடுவராக இருந்தார். அதே மாதிரி சாரதைக்கும் நிறைய நிறைய ஞானம். அவளும் ஒரு சாரதா அப்படின்னாலே நமக்கு என்ன ஞாபகத்துக்கு வரும்? சரஸ்வதியினுடைய சாரதாம்பிகை கோலம்தான் ஞாபகத்திற்கு வரும். அதற்கு பிறகு நம் அனைவருக்கும் ஞாபகத்திற்கு வருவது புனித அன்னை சாரதா தேவி அவர்கள். அவரும் ஞானத்தோடு அந்த கணவரோடு வாழ்க்கையை செம்மையுற நடத்தி இருக்கிறார்கள். அதை தொடர்ந்து ரசிப்போம். நன்றி, வணக்கம்.